நாம கூட நிறைய வழியில நம்மை திருப்திப்படுத்த எத்தனையோ பேரை நம்ம தேடுறோம். இவர்கள் மாத்திரம் என் வாழ்க்கைக்குள்ள வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் திருப்தி ஆயிடுவேன், அவங்க தான் என் சொத்து நம்ம நினைக்கிறோம். ஆனா வந்த பிறகு கண்டுபிடிக்கிறோம், இவர்களால் என்னோட ஆத்மாவின் தாகத்தை தீர்க்க முடியாது. நம்ம சில வேளை நினைக்கிறோம், இந்த பணத்தை மட்டும் நான் சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறமா நான் திருப்தி ஆயிடுவேன். இல்ல, அந்த பணம் வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கலாம்னு சொல்லும், அதை தீர்க்கவே முடியாது. பதவி பட்டம் வந்த பிறகு போதுமா அப்படின்னு கேட்டா தீராது. இன்னும் இன்னும் இன்னும். அதனால தானே வேதம் சொல்லுது, கண் காண்கிறதுனால திருப்தி ஆகிறது இல்ல, செவிகள் கேட்கிறதுனால திருப்தி ஆகிறது இல்ல. இந்த உலகத்துல எதுவுமே நம்மை திருப்திப்படுத்தவே முடியாது. அநேக மனிதர்கள் நம்மை திருப்திப்படுத்துவதாக வாக்கு கொடுத்து கொண்டு வரலாம், நமக்கு பெரிய நிச்சயத்தை கொடுத்து வரலாம்.